Hi friends, welcome to A to V. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட Organic farm. இது நம்மளோட மோட்டர் கொட்டா. இது ரெண்டு இதில் தான் நம்ம நட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு துண்டில் மட்டும் நட்டிருக்கோம். யாராவது வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏம்பலத்துக்கு வந்து ஐநா கோயில் தெருன்னு சொல்லுங்கள். அது உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்டில் ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் ஊருக்கிட்டே தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஊர் தெரியும். ஸோ இதில் தான் நம்ம ஆர்கானிக் விவசாயம் பண்ணியிருக்கோம். இதில் தான் லாஸ்ட் வீக் வந்து நம்ம ஜீவாமிர்தம் விட்டோம். என்னப்பா ஜீவாமிர்தம் விட்டுருக்க ஒன்றும் தெரில அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா பயிர் வெளிராக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பயிரில் ஒரு கணுவுலாம் எதுவுமே இருக்காது. அதாவது பயிர் கிளச்ச மாதிரியே தெரியாது. பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய துளிர் விடுது பாருங்கள். இதுக்கு முன்னாடி அதெல்லாம் வரல. ஜீவாமிர்தம் நான் கூட என்னவோ நினச்சேன், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகுது, இதில் என்ன ஆகிட போகுது அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் வேலை செய்யுதுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய கணுவு தெரியும் பாருங்கள். கீழே இருந்து மறுபடியும் புதுசாக முளைச்சி வரும். கணுவுனா புதுசாக முளைச்சி கீழே வரும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா பயிர்லையுமே இது இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். நான் நெக்ஸ்ட்டு மறுபடியும் இதை அடுத்த வீக் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ரொம்ப டார்க்காகவும் இருக்காது, ரொம்ப வெள்ளையாகவும் இல்லை. எப்படி வந்து உரம் போட்டால் எப்படி வந்து பயிர் கொஞ்சம் இதாகுதோ அந்த மாதிரி இந்த ஜீவாமிர்தம் இயற்கை முறையில் பண்ணுறதும் பயிர் எடுக்குது. பார்ப்போம். இந்த வீடியோ நான் ரெகுலராக போடுறேன். எதுக்காக இதை போடுறேன், சும்மா பப்ளிசிட்டிக்காக போடுறேன்லாம் நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணி தான் இதை வந்து அறுவடை பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு வந்து என்னப்பா நீ பெருசாக பண்ண, அதே உரத்தை தான் போட்டிருப்ப, சும்மா கதை விட்றியா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அந்த ஒரு ரீசனுக்கு தான் இப்போதைக்கு ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் ஒரு லிங்க்காக வைக்கிறேன். ஏன்னா வந்து வீடியோவாக இருந்தால் எல்லோரும் காட்ட முடியாது இல்லையா. லிங்காக இருந்தால் இந்தாங்க இது ஒரு பத்து லிங்க் இருக்குது. இந்த பத்து லிங்க்குமே வந்து ஆரம்பித்ததுலேருந்து எடுத்தது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் வந்து Organic farm பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி இது நம்ம பாண்டிச்சேரியில் யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணுறாரு, ஏன் நம்மளும் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த போகம் வந்து மறுபடியும் சொர்ணா சொர்ண வரின்னுவாங்க. அந்த போகத்தில் நம்ம சீரக சம்பா நடுறதை பற்றியும், இல்லை யாருக்காவது அந்த விதை வேணும், நாட்டு ரகம் எனக்கும் வாங்கி கொடுங்க, நானும் ட்ரை பண்ணுறேன், எனக்கும் லேண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நான் வாங்கி தரேன். ஸோ அடுத்து நம்ம ட்ரை பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க முதல்ல ஷேர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மற்றவங்களாம் பார்க்கலாம். வேறு யாருக்காவது அதர் இதில் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம விதை, நாட்டு விதை எங்கே இருந்தாலும் வாங்கி எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். Thank you, thanks for your support. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.